வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சிகளைப் போலவே இந்த நிகழ்ச்சியிலும் நான் திருக்குறள் பற்றி தான் பேசப்போகின்றேன். திருக்குறள் என்பது அள்ள அள்ள குறையாத பெருநீதி எங்களுக்கு. ஆகவே திருக்குறள் பற்றி தான் உங்களுடன் தொடர்ந்தும் பேசுவதற்கு இருக்கிறேன். இன்றைக்கு நான் பேசுவது எது பற்றி என்றால், திருக்குறளினுடைய மொழிபெயர்ப்பு பற்றி நான் உங்களுடன் கலந்துரையாடப் போகிறேன். இந்த மொழிபெயர்ப்பு என்றது முதலில், அதாவது ஒரு நூலினுடைய உரை. இந்த உரையும் ஒரு விதத்தில் அது மொழிபெயர்ப்பு தான். உதாரணமாக திருக்குறளுக்கு பலர் உரை எழுதியிருக்கிறார்கள். அந்த உரைகள் எல்லாம் தமிழில்தான் எழுந்தன. ஆனால் அவை ஒரு விதத்தில் மொழிபெயர்ப்பு தான். ஏனென்றால் ஒரு காலகட்டத்து மொழி அடுத்த வருகின்ற காலகங் காலகட்டங்களிலே அவை சில வேளைகளிலே வழக்கிழந்து போய்விடும். அப்போ அந்த காலகட்டத்திலே வாழ்பவர்களுக்கு அது புரியாமல் போய்விடும். ஆகவே இது புரியாமல் போய்விடுகிற அந்த மொழி முறைமையை அவர்கள் அவர்கள் வாழுகிற காலகட்டத்திலே மொழி மாற்றம் செய்வது என்பது ஒரு முறைமை. இதனால் தான் எங்களுடைய சங்க இலக்கியங்கள் மற்றும் பிற இலக்கியங்கள் பல்வேறு விதமான உரைகள் கண்டது இதனால் தான். இது ஒரு வகை. இன்னொரு வகை இருக்கிறது, வேற்று மொழிகள், வேற்று மொழிகளில் மொழிபெயர்த்தல் என்பது. அந்த வகையில தான் திருக்குறளினுடைய சிறப்பு எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் நோக்க வேண்டும். உலகத்திலே அளவுக்கு அதிகமான மொழிபெயர்ப்பை கண்ட நூல் பைபிள் என்று சொல்லுவார்கள். அதுதான் உலகத்திலே பல மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல். இந்த பைபிளுக்கு பிறகு உலகத்திலே பல மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல் என்றால் அது திருக்குறள் தான். ஆகவே திருக்குறளுக்கு அந்த பல மொழிகளில், உலக மொழிகள் பலவற்றிலும் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு சிறப்பு திருக்குறளுக்கு இருக்கிறது. அப்போ அதனுடைய சிறப்பு தான் இதுக்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பது அடிப்படையான விஷயம். ஆகவே எல்லா மொழிக்காரர்களும் எல்லா பண்பாட்டுக்காரர்களும் திருக்குறளை கற்கிற நேரத்தில் திருக்குறளின் ஈடுபாடு கொண்டு அவற்றை தம் தம் மொழிகளில் அவர்கள் மொழிபெயர்த்த முறைமையை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த மொழிபெயர்ப்பு முறைமையை நாங்கள் சில வகுப்புக்குள் அடக்கலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. ஒன்று, அது இந்திய சூழலிலே திராவிட மொழிகள் என்ற ஒரு கட்டமைப்புக்குள் அது மொழிபெயர்க்கப்பட்டமை. உதாரணமாக திராவிட மொழிகள் என்று இன்றைக்கு பேசப்படுகின்ற பல மொழிகளில் முதன்மையான மொழிகளாக இருப்பவை மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு முதலான மொழிகள். அப்போ அவற்றில் வந்தது ஒன்று. இரண்டாவது அகில இந்திய மொழிகளுள் மொழிபெயர்க்கப்பட்டது என்பது இரண்டாவது தளம். மூன்றாவது அது மேலத்திய நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் உள்ள மொழிகளில் வழங்குகிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட வகை. நான்காவது ஆசிய தென்னாசிய நாடுகளில் அவை மொழிபெயர்க்கப்பட்டது என்றது. இவ்வாறு பல தளங்களிலே அவற்றை பாகுபடுத்தி நோக்கலாம் போல தெரிகிறது. என்ன இதன் அடிப்படை என்னவென்றால், திராவிட மொழிகளுள் மொழிபெயர்க்கப்படுகிற நேரத்தில் அதற்கான ஒரு சூழல் அமைந்திருக்கும் என்றால் அந்த மொழி முறைமை என்பது சரியான விதத்தில் புரிந்து கொள்ளப்பட்டு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். அல்லது இந்திய பண்பாட்டு சூழலில் மொழிபெயர்க்கப்பட்டது என்றாலும் கூட அது ஏதோ வகையில பண்பாட்டு ஒருங்கிணைப்பு என்று ஒன்று இருந்திருக்கும். அந்த பண்பாட்டு ஒருங்கிணைப்பின் வழியாக அது விளங்கி கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும். ஆனால் இந்த மொழிகள் தவிர்ந்த அல்லது இந்த பண்பாடு தவிர்ந்த மேற்று வேற்று மொழி பண்பாடு, அதாவது இந்தோ ஐரோப்பிய மொழிகள், இன்னும் வேறு வேறு மொழி குடும்பங்களைச் சேர்ந்த மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்படுகிற போது அவை எவ்வாறு மொழிபெயர்க்கப்பட பட்டிருக்க கூடும் என்பது ஒரு பிரச்சனைக்குரிய விடயமாக இருந்திருக்கிறது. ஆனால் பொத்தம் பொதுவாக திருக்குறளில் சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் எல்லோருக்கும் ஏற்புடைமையாக இருந்த ஒரு காரணத்தினால் அவை இவ்வாறு மொழிபெயர்க்கப்பட்டதை நாங்கள் அவதானிக்கலாம். அப்போ நான் ஏற்கனவே கூறியது போல திராவிட மொழி குடும்பத்து மொழிகளுள் மொழிபெயர்க்கப்பட்டது மலையாளத்தில் தான் முதலில் திருக்குறளுக்கான ஒரு மொழிபெயர்ப்பு வந்தது. ஏனென்றால் மலையாளம் தமிழ் மொழியுடன் மிக அண்மித்ததான ஒரு தன்மையுடையதாக காணப்பட்டது. ஆன காரணத்தினால ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்தில ஒரு திருக்குறள் மொழிபெயர்ப்பு ஒன்று மலையாள மொழியில வந்திருக்கிறது. ராமசாமி என்பவரால் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ராமசாமி என்ற அந்த பெயர் அவர் மலையாளரா மலையாள தேசத்தை சேர்ந்தவரா அல்லது தமிழ் தேசத்தை சேர்ந்தவரா என்பது அறியுமாறு இல்லை. ஆனால் ஆயிரத்தி ஐநூறுகளிலே இந்த மொழிபெயர்ப்பு நிகழ்ந்திருக்கிறது என்பது மிக முக்கியமான விடயம். இது ஒரு சூழல். இதன் பிற்பாடு மேலத்தியத்தவர்கள் தான் இந்த மொழிபெயர்ப்பில் கூடுதலாக ஈடுபாடு காட்டுகிறார்கள். ஆகவே மேற்கத்தியர்கள் இந்த ஈடுபாடு காட்டுகிற நேரத்தில் பிரெஞ்சு மொழியில, இலத்தீன் மொழியில இந்த திருக்குறள் மொழிபெயர்க்கப்படுகிறது. குறிப்பாக பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டு காலகட்டங்களில் இந்த வேற்று மொழிகளில் மொழிபெயர்க்கப்படுகிறது. குறிப்பாக லத்தீன் மொழியில தான் அது அடுத்த மொழி மாற்றம் பெறுகிறது என்று நாங்கள் சொல்லலாம். வீரமாமுனிவருடைய அந்த திருக்குறள் மொழிபெயர்ப்பு அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுகளில இந்த மொழிபெயர்ப்பு நிகழ்ந்திருக்கிறது என்று சொல்வார்கள். இதுதான் திருக்குறளுடைய லத்தீன் மொழியில வந்த இரண்டாவது மொழிபெயர்ப்பு என்று குறிப்பிடுகிறார்கள். இதை விட பிரெஞ்சில் வருகிறது. பிரெஞ்சில் டுமாஸ் என்கின்ற அறிஞர் அதை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலில மொழிபெயர்க்கிறார். ஆகவே இவைதான் இந்த ஆரம்ப கால மொழிபெயர்ப்புகள் என்று சொல்லலாம். மலையாளத்தில் முதல் வருகிறது, பின்பு லத்தீனில் வருகிறது, பிரெஞ்சு வருகிறது. இப்போ இதை தொடர்ந்து தான் ஆங்கிலத்தில் அளவுக்கு அதிகமான மொழிபெயர்ப்புகள் வருகின்றன. அது ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஆங்கிலத்தில் அறுபத்தெட்டு சுமார் அறுபத்தெட்டு மொழிபெயர்ப்புகள் வந்திருக்கின்றன என்று இதுவரை பட்டியல் கூறுகிறது. அவை அவற்றை விடவும் சில வேளைகளில் வேறு மொழிபெயர்ப்புகளும் வந்திருக்கலாம் போல தெரிகிறது. ஆனாலும் கூட ஆங்கில மொழியில தான் அளவுக்கு அதிகமான திருக்குறள் மொழிபெயர்ப்புகள் வந்திருக்கின்றன என்பது முக்கியமானது. எல்லீசர் என்று சொல்லி ஒரு மிக சிறந்த ஒரு, அவர் ஆங்கில நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் தமிழறிஞராகவும் அவர் வழங்கியிருக்கிறார் எல்லீஸ் என்பவர். அவர் திரு திருவள்ளுவர் மீது மிகுந்த பற்று கொண்டவராக இருந்திருக்கிறார். அவர் ஒரு தங்க நாணயம் ஒன்றை அவர் வெளியிட்டிருக்கிறார் தமிழ்நாட்டில். அந்த தங்க நாணயத்திலே ஒரு புறத்திலே ஒரு துறவியினுடைய தோற்றம் காணப்படுகிறது. அதை அறிந்தவர்கள் திருவள்ளுவருடைய தோற்றமாக இருந்திருக்க கூடும் என்று குறிப்பிடுவார்கள். எல்லீஸ் அவ்வளவு தூரம் திருக்குறளில மிகுந்த விருப்பு கொண்டவராக எல்லீஸ் இருந்திருக்கிறார். ஆகவே எல்லீஸுடைய மொழிபெயர்ப்பு மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூறுகளில ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டுகளிலே எல்லீஸுடைய மொழிபெயர்ப்பு வந்திருக்கிறது. அதை பிற்பாடு மிகவும் திருக்குறளுக்கு இன்னொரு சிறப்பு கொடுத்தவர், தன்னுடைய கல்லறையிலே எழுதுங்கள், இங்கே ஒரு தமிழ் மகன் தூங்குகிறான் என்று கல்லறையிலே எழுத சொன்ன ஜேயு போப் என்பவருடைய மொழிபெயர்ப்பு அவர் மிக முக்கியமானவராக கருதப்படுகிறார். நீண்ட காலமாக தமிழ் சூழலில் போப் அவர்களுடைய இந்த மொழிபெயர்ப்பை மிகுந்த நல்ல மொழிபெயர்ப்பாக ஏற்றுக்கொண்ட முறைமை ஒன்றும் தமிழ் சூழலிலும் ஆங்கில சூழலிலும் இருந்திருக்கிறது என்பதை சொல்லிக்காட்ட வேண்டும். அப்போ இந்த தொடரில் ஆங்கிலத்தில் தான் அளவுக்கு அதிகமான நூல்கள் நான் குறிப்பிட்டது போல அண்ணளவாக அறுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட மொழிபெயர்ப்புகள் ஆங்கிலத்தின் ஊடாக வந்திருக்கின்றன. அவற்றுள் ரெண்டு வகையாக அதில் ஒன்று ஒன்று ஆங்கிலேயர்கள் மொழிபெயர்த்தது, இன்னொன்று தமிழ் புலமையாளர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது என்பது. சுமார் ஐம்பது தமிழ் புலமையாளர்கள் ஆங்கிலத்தில் இந்த நூலை மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அவர் திருக்குறளுக்கு கிடைத்த பேறு ஆங்கிலத்தில் அது பல்வேறு தளங்களில், அதாவது ஆங்கிலம் தமிழ் புரியாத வேற்று ஆங்கில மொழிக்காரர்களாலும் தமிழை சரியான விதத்தில் புரிந்து கொண்ட தமிழ்நாட்டைச் சேர்ந்த அறிஞர்களாலும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்பது திருக்குறளுக்கு கிடைத்த ஒரு பெருமை. இதை விட ஐரோப்பிய நாடுகள் பல நாடுகளில் உள்ள மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரஷ்ய மொழியில அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, செக்கோஸ்லோவாக்கிய மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, ஸ்வீட்ஸில் ஸ்வீடன் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, ஜெர்மன் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு மொழி ஒரு மொழிபெயர்ப்பு அல்ல இந்த திருக்குறளுக்கு ஒரு பல மொழிபெயர்ப்புகள் இவ்வாறான நாடுகளில நிகழ்ந்திருக்கின்றன என்பதை குறிப்பிட வேண்டும். அதுபோலவே அகில இந்திய சூழலில் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. சமஸ்கிருதத்தில் இரண்டு மூன்று மொழிபெயர்ப்புகள் வந்திருக்கின்றன. இந்தி மொழியில் பல மொழிபெயர்ப்புகள் வந்திருக்கின்றன. இந்தி மொழி மாத்திரமல்ல, இன்னும் இந்தியாவில் பேசப்படுகின்ற பல மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அரபு மொழியில் கூட இது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இன்னமும் உருது மொழி, இப்படி பல மொழிகளில அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நான் ஏற்கனவே ஆரம்ப பீடிகையில் கூறியது போல அளவுக்கு அதிகமான மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இவற்றுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான சிறப்புண்டு. இந்த மொழிபெயர்ப்புகள் என்பவை எப்படிப்பட்டவை என்பதுதான் முக்கியமானது. அதாவது தமிழ் சூழலில் எழுந்த ஒரு இலக்கியம், தமிழ் சூழலிலே பண்பாட்டு வழியில் பேசப்படுகின்ற மொழி, இந்த மொழியை எவ்வளவு தூரம் புரிந்து கொண்டு இந்த மேலத்தியத்தவர்கள் திருக்குறளை மொழிபெயர்த்திருப்பார்கள் என்பது வினாவுக்குரியது. உதாரணமாக அறம், தர்மம், மனம் என்ற இந்த கோட்பாடுகள், இந்த சொற்கள் எவ்வளவு தூரம் இந்த மேலத்திய மொழிகளில் பயிலப்பட்டிருக்கும், அவற்றை எவ்வாறு அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்ற பல்வேறு வினாக்களை அறிஞர்கள் எழுப்புகிறார்கள். அதாவது ஒரு மொழிபெயர்ப்பு என்பது அதாவது மூல மொழி, இலக்கு மொழி என்ற முறைமையின் அடிப்படையில் வர வேணும். அப்போ மூல மொழியில் காணப்படுகிற விடயங்களை இலக்கு மொழியில் கொண்டு வருவது என்பது சுலபமானது அல்ல. அதாவது சொல்லுக்கு சொல் பொருள் சொல்லுவது அல்ல, அது பண்பாட்டு வழியை இணைத்து சொல்லுவதுதான் அந்த மொழிபெயர்ப்பினுடைய சிறப்பு இருக்கிறது. உதாரணமாக பாரசீக மொழியிலே பாடப்பட்டது உமர் கயாமுடைய ரூபயாத். அந்த ரூபயாத் முதலில் சென்றது, மொழிபெயர்ப்பாக சென்றது ஜெர்மன் மொழியில். ஜெர்மன் மொழியிலிருந்து பின்பு ஆங்கில மொழிக்கு அது மொழிமாற்றம் செய்யப்பட்டது. ஆங்கில மொழிக்கு மொழிமாற்றம் செய்யப்பட்டு பின்பு தமிழில் வந்தது. தமிழில் வருகிற நேரத்தில் சானா தூனா சூனா யோகியர், கவிமணி தேசிகவிநாயகம் பிள்ளை, அப்துல் காதர் புலவர், இந்த மூன்று பேர் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆனால் இந்த மொழிபெயர்ப்புக்குள் மிகச் சிறப்பாக அமைந்தது எதுவென்றால் கவிமணி தேசிகவிநாயகம் பிள்ளையினுடைய அந்த மொழிபெயர்ப்பு தான். அதாவது ரூபயாத்தில் பேசப்படுகின்ற அந்த கவி ஒரு ஒன்று, கையிலே என்னுடைய கையிலே மிக ரொட்டி துண்டுகள் இருக்கின்றன, மதுக்கலசம் இருக்கிறது, பக்கத்தில் புல்புல் என்று பறவை இருக்கின்றது, மிக ரம்மியமான ஒரு சூழல் இருக்கிறது என்று சொல்லி அந்த மொழியிலே பாரசா பாரசீக மொழியிலே பாடப்பட்ட அந்த வார்த்தை, வெயிற்கேற்ற நிழல் உண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய மதுவுண்டு, தெரிந்து பேச நீ உண்டு, வீணே சொர்க்கம் வேறு ஏதோ ஒன்று கவிமணி தேசிகவிநாயகம் பிள்ளை மொழிபெயர்த்தது. கம்பன் கையில கம்பனுடைய கவி இருக்குது என்று சொல்லி சொன்னது இந்த கவிமணி தேசிகவிநாயகம் பிள்ளையினுடைய அந்த கலாச்சார மாற்று வடிவமான அந்த மொழிபெயர்ப்பு முறைமை. இவ்வாறு இந்த திருக்குறள் என்பது வேறு வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட போதும் அது எவ்வாறு ஒரு பண்பாட்டு சூழலில் அவை புரிந்து கொள்ளப்பட்டது, எவ்வாறு விளங்கி கொள்ளப்பட்டது என்பது மிக முக்கியமானது. ஆகவே ஏதோ விதத்தில் அது மொழி மாற்றமாக இருக்கலாம், அல்லது போனால் அந்த மொழியை புரிந்து கொண்டு அவர்களோட தங்களுடைய தங்களுடைய மொழிகளில் காணப்படுகின்ற பல்வேறு கருத்துக்களினூடாக அதை சொல்ல முற்பட்டுக்கலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு முக்கியமான சிறப்பு என்னவென்றால் திருக்குறள் அகில உலகங்களிலும் பேசப்பட்டமை. இதைத்தான் பாரதியார் மகிழ்ச்சியுடன் சொல்லுகிறார், வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பெருமிதமாக சொல்வதன் அர்த்தம் அதுதான். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை வணக்கம்.